வனம் சூழ்ந்த சத்தியமங்கல வனப்பகுதியில் அருள் வடிவமாக எழுந்தருளிய தெய்வம்தான் பண்ணாரி மாரியம்மன். ஒரு சாதாரண சலவை தொழிலாளி தம்பதியின் வாழ்க்கையில் நிகழ்ந்த அதிசய நிகழ்வுகள் இன்று கோடி கோடியானோரின் நம்பிக்கையாய் வேரூன்றியுள்ளது. இந்த வீடியோவில் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும் ஒரு உண்மை வரலாற்றை செவிவழியாகவும் புராண மூலங்களாகவும் பரிமாறப்பட்ட அந்த சக்தி விளைவுகளையும் நாம் இப்போது பார்க்கப் போகிறோம். பாக்கியம் பெறும் வகையில் முழுமையாக பாருங்கள். வனம் ஆளும் தேவதையாக பண்ணாரி மாரியம்மன் உள்ளார். பண்ணாரி மாரியம்மன் வரலாறு மெய்சிலிர்க்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளது. அந்த வரலாற்றை இப்பொழுது நாம் பார்ப்போம். பண்ணாரி மாரியம்மன் கோவிலானது சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் வனப்பகுதிக்கு மிகவும் அருகில் அமைந்துள்ளது. பொதுவாகவே கொங்குமண்டலத்தை பொறுத்தவரை எல்லை காவல் தெய்வங்களையும் பெண் தெய்வங்களையும் அதிகமாகவே போற்றி வணங்குவார்கள். அந்த வகையில் சக்தி பண்ணாரி மாரியம்மன் தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகா மலையேற்ற பகுதியில் காவல் தெய்வமாகவும் நீங்காத புகழ் கொண்ட பெண் தெய்வமாகவும் விளங்கி வருகிறது. இக்கோவிலின் கம்பீரமான தோற்றமும் விசாலமான நிலப்பரப்பும் நம்மை மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. சுற்றிலும் வனப்பகுதி, சுற்றித் திரியும் சிறிய வகை வன உயிரினங்கள், அரணாக மலை, அரண்மனை போல கோவில், இப்படி வனம் ஆளும் தேவதையாக பண்ணாரி மாரியம்மன் உள்ளார். பண்ணாரி மாரியம்மன் வரலாறு மெய்ச்சிலிர்க்க வைக்கும் வகையில் அமைந்துள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. அக்காலத்தில் சலவை தொழில் செய்யும் தம்பதி தங்களின் சலவை துணி துவைப்பதற்காக ஒரு பெரிய மலையின் கீழ் அமைந்து இருந்த ஆற்றுக்கு அவற்றை எடுத்து சென்றனர். அப்போது அந்த பெண் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்துள்ளார். சலவை துணி துவைக்கும் வேளையில் கடுமையான மழை பெய்து கொண்டு இருந்தது. அந்த சமயத்தில் அந்த பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டுள்ளது. பின் அந்த கணவனோதான் சலவைக்கு கொண்டு வந்த சேலைகளை கொண்டு நால்புறமும் கட்டி தன் மனைவிக்கு பிரசவம் பார்த்துள்ளார். இரு பெண் குழந்தைகள் பிறந்ததாக புராண வரலாறும் செவி வழி வரலாறுமாக உள்ளது. பின்னர் ஒரு குழந்தையை அவர் தூக்கியதாகவும் மற்றொரு குழந்தையை இருவராலும் தூக்க முடியவில்லை. பின் அவர்கள் அந்த குழந்தையை அருகில் இருந்த தாழியில் வைத்துவிட்டு மூவரும் சென்று நடந்ததை ஊர் தலைவரிடம் முறையிட்டுள்ளனர். பின்னர் அவர்களுடன் அந்த குழந்தை இருக்குமிடம் சென்று அந்த குழந்தையை தூக்க முடியவில்லை. பின் இரும்பு கடப்பாரை கொண்டு அந்த தாழியை தூக்க முற்பட்டனர். அப்போது அந்த குழந்தையின் வலது மார்பில் கடப்பாரை பட்டு இரத்தம் கசிந்துள்ளது. அதை இன்றளவும் நாம் பூஜையில் உன்னிப்பாக கவனித்தால் அம்மனின் வலது மார்பில் சிறு காயங்கள் தென்படும். அந்த தாழியின் உள்ளேயே இருந்த குழந்தை காலையில் சென்று பார்க்கும் பொழுது பெண் குழந்தை வடிவாகவே அம்மனாக எழுந்தருளியிருந்தது. அம்மனே கனவில் வந்து தனக்கு திருவிழா நடத்த வேண்டும் என்றும் கூறியதாக வரலாறு கூறுகிறது. அதன் பிறகு ஊர் திருவிழா அன்று அனைவரும் கொங்கு பகுதி வழக்கப்படி பச்சை மாவு எடுத்து வடக்கு திசையில் சென்றனர். அப்போது அந்த சலவை தொழிலாளி பெண் தனது குடும்ப வறுமை காரணமாக பச்சை மாவுக்கு பதில் புளியங்கொட்டையை கொண்டு இடித்து அதில் மாவு செய்து தெற்கு நோக்கி கொண்டு சென்றிருந்தாள்.
அந்த புளிமாவுக்காக அம்மனே வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி திரும்பி காட்சியளித்தாள். அது இன்றளவும் அம்மனின் அமைப்பு அப்படியே உள்ளது. மாரியம்மன் தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் வழிபடப்படும் ஒரு பெண் தெய்வமாகும். மாரியம்மன் வெப்பம் மற்றும் நோய்களிலிருந்து மக்களை காப்பவர் என்று நம்பப்படுகிறது. இவர் மழைக்கும் தொடர்புபடுத்தப்படுகிறார், ஏனெனில் மழை பெய்து குளிர்ச்சியை தருவதால் நோய்கள் நீங்கும் என்று மக்கள் நம்புகிறார்கள். மாரியம்மன் வழிபாடு தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமானது. குறிப்பாக கிராமப்புறங்களில் மாரியம்மன் கோயில் மிகவும் பிரபலமான கோயில் ஆகும். மாரியம்மன் கோயில் திருவிழாக்களில் பக்தர்கள் அம்மனை வழிபடுவதற்காக கூடுகிறார்கள். மேலும் சில நேரங்களில் அம்மன் வேடம் அணிந்தவர்கள் நடனமாடுவதையும் பார்க்கலாம். மாரியம்மன் பற்றிய மேலும் சில தகவல்கள். மாரி என்றால் மழை, அம்மன் என்றால் தாய். மாரியம்மன் மழையின் தாய் என்று பொருள்படும். மாரியம்மன் அம்மை போன்ற வெப்ப நோய்களை குணமாக்குபவர் என்று நம்பப்படுகிறது. மாரியம்மன் வழிபாட்டில் பக்தர்கள் கூழ் ஊற்றுதல், தீச்சட்டி எடுத்தல் போன்ற நேர்த்திக்கடன்கள் செலுத்துகிறார்கள். தமிழகம் முழுவதும் மாரியம்மன் கோயில்கள் உள்ளன. பண்ணாரி மாரியம்மன் இன்று வரை கோடிக்கணக்கான பக்தர்களால் வழிபடப்படுகிறார். அவரது கோயிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் திருவிழா அந்த வரலாற்றின் உண்மை சாட்சியாகவே இருக்கிறது. நமக்கெல்லாம் தீயை தடுத்து பாதுகாக்கும் வனம் ஆளும் தாயே பண்ணாரி மாரியம்மன். இந்த அரிய வரலாற்றை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். பக்தியுடன் பார்த்தமைக்கு நன்றி. உங்கள் வாழ்க்கையில் மாரியம்மன் அருள் நிலைத்திருக்கட்டும்.